கன்ஃபியூஷனா இருக்கிறீங்களா? நான் ஜீரோ லெவல்ல இருந்து ஃப்ளூயன்ட் எப்படி ஆகுறது ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல? என்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்றது, எங்க தொடங்குறது, என்ன பண்றது, எங்க முடிக்கிறது, எப்ப நம்ம ஃப்ளூயன்ட் ஆகுறது தெரியலையா? இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஃபைவ் சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல சொல்லி கொடுக்க போறேன். Zero to fluent spoken English with this video. If you are serious about English, if you want to learn spoken English, watch it completely and follow each and everything that I am going to tell you. First, step number one. Step number one is learn survival English. Survival English means சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் english கத்துக்குங்க. ஓகே, இது என்னங்க சமாளிக்கிறது? நான் வந்து என்னோட ஸ்டோரி உங்களுக்கு சொல்றேன். Okay, before my story let me tell you the level. இப்போ ஜீரோ லெவல் என்றமே இது என்னது? ஜீரோ லெவல் மீன்ஸ் இங்கிலீஷே கொஞ்சமே தெரியாது, ஒரு வார்த்தை கூட தெரியாது. அந்த மாதிரி யாருன்னா இங்க இருக்கிறீங்களா? No, I don't think so. நீங்க எல்லாம் maybe one two three four லெவல்ல இருக்கலாம் english. ஏன்னா உங்களுக்கு வந்து you can அண்டர்ஸ்டாண்ட்னு சொல்றீங்க, நீங்க வந்து படிக்க முடியுது, எழுத முடியுது, ஆனா பேச மாட்டேன்றீங்க. So nobody is at zero level. Even if you are in zero level, follow my method. இப்போ ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல ஸ்டார்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெவல் என்ன பண்ணணும்? சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் english கத்துக்கணும். என்னோட ஸ்டோரி சொல்லிட்டா, நான் என்ன கத்துக்கினேன்னு, நான் வந்து யூஎஸ்ல இருக்கும் போது கொஞ்சம் வருஷம் அங்க இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், ஆஹ் இந்த வீட்டு வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து ஸ்பானிஷ் பேசுவாங்க. எனக்கு english தெரியும், தமிழ் தெரியும், கன்னடா தெரியும், ஹிந்தி தெரியும், all these language, but I don't know Spanish. அப்ப நான் என்ன கத்துக்கினேன்னா சர்வைவல் ஸ்பானிஷ் கத்துக்கினேன், டு சர்வைவ், சமாளிக்கிறதுக்கு. அப்போ அவங்கள கொஞ்சம் வார்த்தை பேசுறது, இங்க வாங்க, இந்த வேலையை செய்யுங்க, எப்போ வரீங்க, ஆஹ் முடிச்சிட்டீங்களா, காஃபி குடிக்கிறீங்களா, ஜஸ்ட் சிம்பிள் சென்ட். அவங்கள சமாளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பானிஷ் கத்துக்கினேன். அந்த மாதிரி நீங்க வந்து english கத்துக்கணும். யோசித்து பாருங்க, வேற ஏதாச்சும் ஊருக்கு போனீங்கன்னா அங்க வந்து தமிழ் தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க? english எல்லாருக்கும் தெரியும், அட்லீஸ்ட் சம் எக்ஸ்டென்ட். நம்ம இந்தியால english வரும் எல்லாருக்கும். அப்ப நம்ம நம்ம என்ன செய்யணும்? ஃபியூ சென்டென்சஸ். இப்ப பசி எடுக்குதுன்னா என்ன சொல்வீங்க? Hungry, where food. Full sentence தேவையில்லை, ஜஸ்ட் ஃபியூ வேர்ட்ஸ். அதை பேசணும். எங்க பேசணும்? Talk, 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 speak. அவ்வளவுதான் செய்யணுங்க. spoken english அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதை கத்துட்டு நம்ம பேசணும். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணாவது தடவை ஃபுல் சென்டென்ஸ் வந்துடும். Okay, now before I move to the second uh, step, I am going to give you the answer for the quiz question. I give you two sentences. Okay, let me tell you the correct. The correct sentence is let us go there. The spelling is T H E R E. There na anga, anga pola. The other word there, T H E I R, is for avanga.
இதை வந்து ரொம்ப பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்குவாங்க. So now you have learned it. நான் ஏன் இதை சொல்றேன்னா, நம்ம வந்து இப்ப சொல்றேன்ல, ஏதாச்சும் ஒண்ணு டெய்லி நம்ம செய்யணும். அது இந்த குவிஸா இருக்கட்டுமே. சோ இன்னையோட quiz question, fill in the blank. The new rule will dash our business. இப்போ two options, affect, effect. Option A affect, option B effect. எது அந்த பிளாங்க்ல போடுவீங்க? This time what I want you to do, I want you to type the full sentence. அப்போ பாஸ் பண்ணிட்டு ஒரே செகண்ட், மேபி ஒரு டென் செகண்ட்ஸ் ஆகலாம் அதை டைப் பண்றதுக்கு. So that means you have done something to improve your English skills. Okay, step number two. எங்க எல்லாம் ஓகேங்க, ஸ்டெப் நம்பர் டூ ஒன்னு இது குவிஸ் எல்லாம் okay, but I need help, I need personal coaching. Email me for personal professional English coaching. Email me for conversation. Email me for a resume. If you want your dream job and you want an excellent resume, email me. I will make one for you. Step number two. Now, in step number two, what are we uh, aiming at? Here, we have to start talking from day one. Start speaking English from day one. அதை வந்து தள்ளி போடவே கூடாது. நல்ல விஷயத்த தள்ளியே போடக்கூடாது. இங்கிலீஷ் கத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதை வந்து தள்ளி போடாதீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். நீங்க டெய்லி வந்து இப்போ சரி வெயிட் லாஸ் யோசித்துக்கலாம். ம் அப்போ வந்து வெயிட் கம்மி பண்ணணுங்கட்டு வீடியோ பார்ப்போம். இந்த வீடியோ, அந்த வீடியோ, எல்லா வீடியோ. ஒரு ஒரு மாசத்துக்கு வெறும் வீடியோ பார்த்துட்டே இருந்தா வெயிட் கம்மி ஆகுமா? இன்ஸ்டன்ட் என்ன பண்ணிக்கலாம், நீங்க ஃபர்ஸ்ட் டே அவங்க சொல்லுவாங்க don't eat சுகர்னா, அதை ஃபர்ஸ்ட் டே விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த ஒன் மந்த்ல you would have progressed. அதே தாங்க இங்கிலீஷ். டே ஒன்ல இருந்து யோசிக்காதீங்க, ஓ வொக்காபுலரி கத்துக்குவேன், கிராமர் கத்துக்கிறேன், ரீடிங் பண்ணுவேன், ஷேடோயிங் பண்ணுவேன், அதுக்கப்புறமா நான் பேசுவேன். நோ, எந்த லெவல்ல இருக்கிறீங்களோ start there immediately today. Start speaking immediately. Okay, easy தானே, செய்திடலாம்ல. சேலஞ்ச் எடுத்துக்கோங்க. சீரியஸா இருக்கிறீங்களா, சேலஞ்ச் எடுங்க. ஆஹ் அவ்வளவுதான் நான் சொல்வேன். Let's move on to third step. எங்க தேர்ட் ஸ்டெப் தாங்க ரொம்ப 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 முக்கியங்க. இதை வந்து கடைபிடிங்க. ஏன்னா இல்லைன்னா வந்து no use of doing anything. Consume the right correct content. இங்கிலீஷ கரெக்டா கத்துக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? You have to follow people who are experts, people who are at the super advanced level of English.
ஒன்னு சொல்லட்டா, இது வந்து what do I say, it is மத்தவங்கள தாழ காமிக்கிறதோ எதுவுமே இல்லைங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க, நான் யூடியூப்ல பாத்துருக்கிறேன். மெனி பிளாட்ஃபார்ம்ஸ்ல அவங்களுக்கு english வராது. They will also be just at a learners level. ஆனா they will start making videos. அந்த வீடியோஸ்ல எல்லாம் தப்பா இருக்கும், ஆனா அவங்க வீடியோ போட்டுட்டே இருப்பாங்க. மத்தவங்க அதை பார்த்து அவங்களும் தப்பு கத்துட்டே இருப்பாங்க. Do not follow people who are learning English. Please follow only English experts. Okay? And let me tell you, for uh, people to become experts, to become professors in English, to become whatever, it takes a lot of time. நல்ல படிக்கணும், நல்ல காசு ரொம்ப செலவாகும் english படிக்கிறதுக்கு. அதெல்லாம் படிச்சு எக்ஸ்பர்ட்டா இருக்கிறாங்க, அவங்கள ஃபாலோ பண்ணுங்க, அவங்கள ஷேடோ பண்ணுங்க, அவங்க வீடியோ பாருங்க. லேர்னர்ஸ்க்கு மட்டும் போகாதீங்க. எக்ஸாம்பிள் கொடுக்குறேன் பாருங்க. சப்போசிங் ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சைல்டு வந்து இன்னொரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் சைல்டு கிட்ட கத்துக்கணுமா இல்ல டீச்சர் கிட்ட கத்துக்கணுமா? நீங்க சொல்லுங்க, எது கரெக்டா இருக்கும்? One student might be better, ஆனா you always have to follow the expert, follow the teacher. ஏன்னா அப்போதான் you will learn the correct pronunciation, uh, correct sentence structures, uh, tone, எப்போ எதை யூஸ் பண்றது. ஏன்னா many things you will not know. Okay, for example ஒன்னு சொல்றேன் பாருங்க. Get me some coffee. Okay, what is that mean? கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாங்கன்ட்டு அர்த்தம். Okay, another get me, get the door. அப்படின்னா என்னது? டோரை பிடிங்கின்னு வரணுமா? டோரை எடுத்துட்டு வர முடியுமா? டோர்னா கதவு. No, what is that mean? Get the door means யாரோ கதவை தட்டுறாங்க, போய் பாருங்க யாருன்ட்டு. That is a sentence. இதெல்லாம் வந்து லேர்னர்ஸ்க்கு தெரியாதுங்க. So please make sure you get beautiful content and consume only that. அதை மட்டும் பாருங்க, கரெக்டான விஷயம் கத்துக்குங்க. Watch English shows, English movies, uh, follow or shadow a person who is an expert in English. Okay, இதை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. Now, what is the next one? Next one வந்து இன்னொரு முக்கியமான விஷயம். Four, step number four, follow the correct techniques of learning English, of speaking English. ஏதோ ஒரு டெக்னிக் பாக்குறது, அது வந்து அரைக்குறையா பாக்குறது, அப்புறமா அரைக்குறையா ஃபாலோ பண்றது, it's not going to work. There are techniques and there are ways to do a perfect technique of learning English. Shadowing எடுத்துக்கோங்களேன். என்னோட வீடியோ பார்த்துருக்கிறீங்களா? பார்க்கலையா? அது லிங்க்ல இருக்கும், கமெண்ட்ஸ்ல லிங்க் போடுறேன், போய் பாருங்க. The perfect method, a professional method of shadowing, எப்படி அதை வந்து கரெக்டா செய்யறது, கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா இம்மீடியட்டா அவங்களோட லெவல் ஏற ஆரம்பிக்கும். தப்பு தப்பா பாதி பாதியா பண்ணா it will not work.
அப்ப you are wasting your time. அப்புறம் வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கிறது, but no point, because all wrong methods, wrong techniques. Hmm? So try to follow those techniques which are good. And you know, in my technique, I have also taught you how to do it. ten minutes technique இருக்கு, writing இருக்கு, நிறைய டெக்னிக்ஸ். அதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் எல்லா வீடியோவோட லிங்க்ஸும் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க, you can watch it. Step number five, இது லாஸ்ட் ஸ்டெப்புங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன் சொல்லுங்க, எல்லாம் பாக்குறது, ஆனா நீங்க பிராக்டிஸ் பண்ணலன்னா no point. Practice, practice, practice. Practice makes you perfect. Practice correctly, accurately. From basic level, try to move to advanced. Learn grammar, read a lot, listen, watch, podcast கேளுங்க, and practice speaking every single day. There is no uh, substitute for hard work. நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கன்சிஸ்டன்டா இருக்கணும், மோட்டிவேட்டடா இருக்கணும். மோட்டிவேஷன் இல்லையா, ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கூட இருக்கு, போய் பாருங்க. Only then you will become an expert in spoken English. Take up this challenge, whichever level you are, go from that levels to level fluent number ten. Okay, I believe you have enjoyed this. Follow this, go and watch the video that I have left, and all other videos are there in the description. See you next time. All the best.